SingappenneSerial இன்றைக்கி பேச உள்ள மகேஷை கொலை பண்ணுறதுக்காக இந்த அரவிந்தன் போட்ட பிளான் பார்த்தீங்கன்னா வேலைக்காகல அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அன்பு மகேஷை வந்து காப்பாற்றுறாரு அப்படின்னாலும் அதுக்கப்புறமா நடந்த விஷயங்கள் தான் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. என்ன ஆகுது அப்படின்னா, இப்போ பாதி மயக்கத்தில் வந்து மகேஷ் இருந்ததால் நடக்கிற எல்லாத்தையும் வந்து கவனிச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அன்புவை மகேஷ் வந்து புரிஞ்சுக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஆனால் ஹாஸ்பிட்டலில் மகேஷ் இப்போ கண்ணை திறந்ததுமே போலீஸ்காரங்கிட்ட அன்பு தான் நாளை வச்சு கொலை பண்ண முயற்சி பண்ணா அப்படின்ற மாதிரி வாக்குமூலம் கொடுத்துருக்காரு. இது மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருந்துச்சு. ஸோ மகேஷோட இந்த கம்ப்ளைண்ட் படி பார்த்தோம் அப்படின்னா இப்போது அன்பு வந்து கைதாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை அன்பு வந்து இப்போ அரெஸ்ட் ஆகுறாரு அப்படின்னா ஆனந்தியும் அவங்களோட அம்மா ஸோ லதாவோட அடுத்த கட்ட நகர்வு என்னவாக இருக்கும் அப்படின்றது தான் மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, ஒருவேளை மகேஷ் வந்து இந்த அரவிந்த் மித்ராவோட பிளானை தெரிஞ்சுக்கிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக கூட இப்படி ஒரு வாக்குமூலத்தை கொடுத்துருக்கலாம். ஸோ அதனால் அன்புவை மகேஷால் மட்டும்தான் இந்த கேஸ்லேருந்து காப்பாற்ற முடியும். ஸோ உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு அன்புவை மகேஷ் காப்பாற்றுறாரா, என்ன பண்ண போகிறாரு அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்கள் என்ன பண்ணுறதை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இது மாதிரி இன்னும் பல அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.